ஆலயத்தின் அலங்காரம் எதம்மா? ஐயா, எது ஆலயத்துக்கு அலங்காரம்? பரிசுத்தம் தான் ஆலயத்துக்கு அலங்காரம். இது ஆலயம் அல்ல, நானும் நீங்களும் தான் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு பரிசுத்தம் இருந்தால்தான் அந்த ரிவார்டை பெற்றுக்கொள்ள முடியும். உலக பிரகாரமான போட்டிக்கே பரிசுத்தமா இச்சை அடக்கத்தோடு கூட ஓடி பரிசை பெற்றுக் கொள்கிறார்கள். நாம் அழியாத ரிவார்டை பெறப்போகிறோம். பரிசுத்தத்தை மிக முக்கியமாய் வை- நம்முடைய ஆலயத்தின் அலங்காரமே எது? பரிசுத்தம் தான். நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்குது நீங்கள் அறியீர்களா? ஒருவன் இந்த ஆலயத்தை கெடுத்தால் தேவனை கெடுப்பார். சோ இந்த ஆலயம் கெடாமல் பரிசுத்தத்தோடு கூட நான் வாழ்ந்து என்னுடைய கிரியைகள் எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கும் என்று சொன்னால் எனக்கு ஆண்டவர் ரிவார்ட் கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.